ڪي <laughs> ڪي अदिकपाल रे फटी का बोल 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 रे もう一度。

மெய்ய ஒரு பல்ல பண்ண குலபாத்திரம் நாம ஏமா தெளிப்பு கல தேவா அழகின் திருப்பாளா महाभि <laughs> uh, <s girlfriend>

சூரியா நேரம் எட்டு பதம் தான் தாங்க உடனே தெலா அல்ல தான் தாக்கிச்சுவா புல பாலதாகி புரிதலி பாலதாக பன்னெண்டு பாலு உங்கதாகிடா கல்லைதாக அதுவே காத மேடத்தானே எட்டு வந்து வித்தியில் ஆடி கொண்டமா தெரிஞ்சு மகாமத்ரி நாலு ஆகு ஏழு கடை ஏழு ஏ காந்த பன்னெண்டு கடை பெழுத்தோ యుద్ధాలు చేసి ఉన్నాము కదా అప్పా జయసింగ్ రాజా ఇన్ని చేసి ఉన్నా గానీ అవును కదా మీ కన్న తల్లి నీ కోసం వేచి ఉన్నది తల్లి ఉండే అద్దాల మీద కానీ చాలా మా యొక్క తల్లి ఉండే అద్దాల మీద